ஓம் சாந்தி. இருபத்தி எட்டு ஒன்று இருபத்தி நான்கு அவ்யக்த முரளியின் ஆதாரத்தில் எல்லையற்ற சேவை செய்வதற்கு மற்றும் பார்வையின் மூலம் திருப்தி கொடுப்பதற்கான நினைவு பயிற்சி செய்வோம். வாருங்கள். ஓம் சாந்தி. நான் ஒரு சிரேஷ்டமான ஆத்மா பிரகாஷ சுரூபமாக இருக்கின்றேன். பாப்தாதாவின் செல்லமான தேர்ந்தெடுக்கப்பட்ட குழந்தை. அன்பினுடைய சுரூபமாகி பாபாவுடைய ஆன்மீகமான அலௌகீகமான சந்திப்பை கொண்டாடி கொண்டிருக்கின்றேன். பாப் தாதா என்னுடைய நெற்றியில் ஒரு உயர்ந்த பர்சனாலிட்டியின் ஜொலிப்பை பார்த்து கொண்டிருக்கின்றார். கனவு மற்றும் சங்கல்பத்திலும் கூட என்னுடைய தூய்மையான பர்சனாலிட்டியின் ஜொலிப்பு இருக்கின்றது. என்னுடைய முகம் மற்றும் நடத்தையிலும் கூட இந்த ஆன்மீக நிலையின் ஜொலிப்பு தெரிகிறது. என்னிடம் உள்ள இந்த ஆன்மீக பர்சனாலிட்டி போன்று முழு கல்பத்திலும் வேறு யாருக்கும் இல்லை. ஏனென்றால் என்னுடைய உயர்ந்த பர்சனாலிட்டியை உருவாக்கியவர் உயர்ந்ததிலும் உயர்ந்த பரமாத்மா. நான் எப்போதும் சுகம் சாந்தியின் அழிவற்ற கஜானாவினால் நிரம்பியிருக்கின்றேன். என்னுடைய கண்கள், முகம், நடத்தை, சங்கல்பம் மற்றும் சம்பந்தத்தில் மகிழ்ச்சியின் பொலிவிருக்கிறது. அனைத்து கேள்விகளிலிருந்து விடுபட்டு எப்போதும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். என்னுடைய மகிழ்ச்சியை பார்த்து எப்படிப்பட்ட ஆத்மாவாக இருந்தாலும் அவர்களும் மகிழ்ச்சி அடைந்து விடுகின்றார்கள். அவர்களுடைய மனதின் விருப்பத்தை பூர்த்தி செய்யக்கூடிய சிரேஷ்டமான ஆத்மா, சைத்தன்யமான மூர்த்தி நான்.
நான் பாபாவிற்கு சமமாக பார்வையின் மூலம் அனைத்து ஆத்மாக்களையும் திருப்திப்படுத்தக்கூடிய ஆத்மா. நான் கல்ப விருட்சத்தின் வேராக இருக்கின்றேன். சக்திசாலியாக ஆகி அனைத்து ஆத்மாக்களுக்கும் முழு உலகிற்கும் சகாஷ் கொடுக்கக்கூடிய எல்லையற்ற சேவை செய்து கொண்டிருக்கின்றேன். பாப் சமான் எல்லையற்ற ஸ்திதியை அனுபவம் செய்து கொண்டிருக்கின்றேன். இப்போது எனக்கு முன்னால் ஒரு காட்சி தென்படுகின்றது. கடலின் கரைக்கருகில் ஒரு பெரிய மலை. மலைக்கு அருகில் கரையில் பரந்த கடலை பார்த்து கொண்டிருக்கின்றேன். கடல் நீரின் எல்லையற்ற காட்சி. ஆகாயத்தின் எல்லையற்ற காட்சி. ஐந்து தத்துவங்களின் எல்லையற்ற நிலை. ஆகாயத்தின் மேல் எல்லையற்ற நட்சத்திர மண்டலம். பரம்தாமத்தின் எல்லையற்ற நிலை. எல்லையற்ற சிருஷ்டி கால சக்கரம். இதில் என்னுடைய நீண்ட வாழ்க்கை பயணம்.
இந்த நினைவின் மூலம் என்னுடைய மனதின் நிலை எல்லையற்றதாக ஆகிக் கொண்டிருக்கிறது. எல்லையற்றதிலிருந்து எல்லையற்ற சேவை செய்து எல்லையற்ற வைராகியமும் அனுபவம் ஆகிக் கொண்டிருக்கிறது. ஆரோக்கியம், நேரம் மற்றும் கர்மத்திலிருந்து விலகி இரவும் பகலும் சகாஷ் கொடுத்து வாயுமண்டலத்தை உருவாக்கக்கூடிய எல்லையற்ற சேவையில் மூழ்கியிருக்கின்றேன். எல்லையற்ற நிலையில் செல்வதால் பல விதமான எல்லைக்குட்பட்ட விஷயங்கள், பிரச்சனைகள் தானாகவே விடுபட்டு சென்று கொண்டிருக்கின்றது. எவ்வாறு பிரம்மா பாபாவிற்குள் சிவ பாபா இருக்கின்றார், அவ்வாறே நானும் பாப் தாதாவை எனக்குள் உள்ளடக்கிக் கொண்டு அனைவரையும் பார்வையின் மூலமாக திருப்திப்படுத்திக் கொண்டிருக்கின்றேன். அனைத்து ஆத்மாக்களுக்கும் சக்திகள் மற்றும் குணங்களை சகயோகமாக கொடுத்து கொண்டிருக்கின்றேன். நான் மகிழ்ச்சியாக இருந்து மற்றவர்களையும் மகிழ்ச்சிப்படுத்திக் கொண்டிருக்கின்றேன்.
இதன் மூலம் எனக்கு நிறைய ஆசீர்வாதங்கள் கிடைத்து கொண்டிருக்கின்றது. இந்த ஆசீர்வாதங்கள் என்ற லிஃப்ட் ஒரு வேகமான ராக்கெட் போல வேலை செய்கிறது. இந்த ஆசீர்வாதம் என்னுடைய புருஷார்த்தத்தின் கடின உழைப்பிற்கு பதிலாக சங்கம் யுக பிராப்தியை அனுபவம் செய்ய வைக்கிறது. எனக்குள் ஆசீர்வாதத்தின் ஸ்டாக் நிரம்பிக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு சமயமும் ஆசீர்வாதம் எடுப்பது மற்றும் கொடுப்பது என்னுடைய சன்ஸ்காரமாக ஆகிவிட்டது. யாராவது பலவீனமாக இருக்கலாம், ஏதோ ஒன்றிற்கு வசமாக இருக்கலாம், மாற்றமடைந்தும் இருக்கலாம், மாறாமலும் இருக்கலாம். யார் எப்படி இருந்தாலும் அவர்களுக்காக என்னிடமிருந்து சதா ஆசீர்வாதங்களும் நன்மைக்கான பாவனைகளும் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. உயர்ந்த அதிர்வலைகளை பரப்பக்கூடிய விஸ்வ கல்யாணக்காரி, உலகிற்கு நன்மை செய்யக்கூடிய ஆத்மா நான்.
நான் உலக உருண்டையின் மீது இருக்கின்றேன். பாபாவிடமிருந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய தேஜோமயமான மின்னிக் கொண்டிருக்கக்கூடிய கதிர்கள் என் மீது விழுந்து கொண்டிருக்கின்றது. மேலும் இந்த கதிர்கள் என்னிடமிருந்து உலகத்தின் மீது பரவி கொண்டிருக்கின்றது. உலகில் உள்ள அனைத்து ஆத்மாக்களுக்கும் ஐந்து தத்துவங்களுக்கும் சென்று கொண்டிருக்கிறது. அனைத்தையும் தூய்மைப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஒரு சக்திசாலியான வாயுமண்டலம் உருவாகிவிட்டது. நான் சகாஷ் கொடுக்கக்கூடிய சேவையை நிரந்தரமாக செய்து கொண்டிருக்கின்றேன். உயர்ந்த விஸ்வ சேவை சேவிக்கக்கூடிய பாபாவின் மீது என்னுடைய மனதில் மிகுந்த அன்பு நிரம்பியிருக்கிறது. என்னுடைய மனதின் அன்பு மனதை கவர்பவர் பாபாவிடம் சேர்ந்து விட்டது. பாப் தாதா என்னை அன்போடு தன்னுடைய மடியில் அமர்த்தி கொண்டார்.
நான் அமைதியில் பாபாவுடைய அன்பில் மூழ்கி விடுகின்றேன்.